Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகாக இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான். இது பார்த்திங்கன்னா நம்ம குன்றத்தூரில் தான் வந்திருக்கு. குன்றத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நியர்பை இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் ரோடு, பதினாறு அடி ரோட்டில் தான் ஒரு மேற்க பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு இருக்கும் அந்த வீடு. ஸோ ஒரு நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியா தான், பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா லோவஸ்ட்டு ப்ரைஸில் வந்துருக்கு இந்த ஏரியாவில். உங்களுக்கு லேண்டு காஸ்ட்டு ப்ரைஸ் தான் இந்த வீடே வருது. இப்போது இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு sixty five lakhs negotiable price தான். இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா வெஸ்ட்டு பார்த்த மாதிரி இருக்குது உங்களுக்கு, அதாவது மேற்க பார்த்த மாதிரி அமைஞ்ச வீடு. ஸோ வாங்க வீடை பார்க்கலாம். நல்ல ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு பார்க்கிங் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே போச்சிங்கன்னா ஒரு பைக் பார்க்கிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு பைக் மூணு பைக் நிற்கிற மாதிரி ஒரு பார் பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்பு போட்டு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் நீங்கள் பில்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸில் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இது. ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவேக விவேகானந்தா ஸ்கூலு, அதை பார்த்திங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல்லாம் இருக்குது நியர்பை. ஸோ டேக்கும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கில்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் பெட்ரூம் வீடு இது. நல்ல ஒரு பேஸான ஹால் இருக்குது. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டீனுக்கு டுவெல் என்ற சைஸில் இந்த ஹால் கிடச்சிடும் உங்களுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பேசிஸான கிச்சன், ப்ளஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெண்டிலேஷனான ஒரு கிச்சனாக இருக்குது இந்த கிச்சனு. ஸோ கிச்சனோட சைஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செவனுக்கு லெவன் ஹண்ட்ரட் சைஸ் வருது. அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டை சுற்றி உங்களுக்கு செட் பேக் விட்டுருக்காங்க. ஒரு ஒன் ஃபீட்டுக்கு செட் பேக் விட்டு வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வருது. இது வந்து காமன் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ஹால்லேயே வந்துடுது உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் டைப்பில் உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வந்துடுது. ஸோ உங்களுக்கு பேசேஜ் மாரி போயிட்டு இது ஒரு பெட்ரூமு. இதுவும் நல்ல ஒரு பேஸான பெட்ரூமாக தான் இருக்குது உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா லெவனுக்கு டென்னுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் கிடச்சிரும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பெட்ரூமு. பேக் சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் போட்டுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பேஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துரும். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா தேர்ட்டீனுக்கு டுவெல் என்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடுது உங்களுக்கு. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு